ஒரு டம்ளர் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் ஒரு கஞ்சி செய்ய போகிறோம். இதை பாதி பாதியாக நல்லா அந்த பச்சை கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரே டைமில் கொட்டினா எல்லாம் வறுபடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு பார்க்கலாம். பயிறு நல்லா வறுபட்டு அந்த பச்சை கலரே இல்லை பாருங்கள். ஹையில் வச்சு வறுக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். இப்போ இதை கொட்டிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குல்ல, அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்தது எல்லாத்தையும் குக்கரில் போட்டேன். இதில் அளந்தோம்ல இதே டம்ளரில் ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 4 இல்லைன்னா 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். வேக 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்குது. இதில் வந்துட்டு தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது பாருங்க. தண்ணியை வடிகட்டி இதிலே ஊற்றிக்கலாம். நல்லா இப்படி அமுக்குனா நல்லா வெந்திருக்கணும். இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி வச்சு இல்லைன்னா ஒரு மத்துக்கட்டை வச்சு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இதோட அந்த வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருந்தது, அதையும் ஊற்றிக்கலாம். சூடாக வேணாலும் ஊற்றி குடிச்சிக்கலாம். வந்து இதுக்கு தேவையான நான் நாட்டு சர்க்கரை போடுறேன். உங்கள்கிட்ட வெல்லம், ஜீனி, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை போட்டு கலந்துக்கலாம். நல்லா இப்போ ரெடி. சத்தான பச்சை பயிர் கஞ்சி ரெடி. இதில் எல்லா சத்து இருக்கும், உங்களுக்கு எல்லாமே தெரியும் எவ்வளோ சத்து இருக்குன்னு சொல்லிட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.